யாராவது இந்த உண்மையை மட்டும் எனக்காக சொல்லுங்களேன். இல்லை எனக்கு மட்டும்தான் நடக்குதா, இல்லை உங்கள் வீட்டிலே இதுதான் நடக்குதான்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். நானாவது மன திருப்தி அடைஞ்சுக்குவேன். ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, கிட்டத்தட்ட 3 நாளாக நானும் இந்த கார்த்திகைக்காக வீடு சுத்தம் பண்ணுறதுலேருந்து எல்லாமே வெல் ப்ரிப்பேர்டாக பக்காவாக பிளான் பண்ணி வச்சுருந்தேன். வருஷம் சாரி கட்டுறோம், மேக்கப் பண்ணுறோம், தட்டி தூக்குறோம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நினைக்க மட்டும்தான் முடிஞ்சிச்சு என்னால். போன வருஷம் கார்த்திகை அன்னைக்கு காலையிலேருந்து தான் வேலை பார்க்கவும் ஆரம்பித்தேன். அப்பயுமே அள்ளி சுருட்டி சொருவிக்கிட்டு தான் வேலை பார்த்தேன். இந்த தடவை 3 நாளைக்கு முன்னாடியே வேலை பார்க்க ஆரம்பித்தோம். அள்ளி சொருவிட்டு ஒரு ஃபோட்டோ கூட என்னால் எடுக்க முடியல. அந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டே இருந்தேன். பத்தாததுக்கு சும்மா நாள்லலாம் நல்லா வரும் பொங்கல். ஆனால் என்னைக்காவது விசேஷ அன்னைக்கு செய்கிறோன்னு பார்த்தாக்கா நான் வைக்க நினச்சது பொங்கல், ஆனால் அது ஆனது பாயாசம். அது சரி, நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துட்டா கடவுள் எதுக்குங்கிற ஒரு பழமொழி இருக்குல்ல, அது மாதிரி தான் எனக்கு நடந்துச்சு. உண்மையை எல்லாரும் சொல்லுங்கள், உங்களுக்கும் இப்படி தான் நடக்குமான்னு. வெற்றி பாதையை அடைஞ்சதுக்கப்புறம் நம்ம கடந்து வந்த பாதை எப்படி இருக்குன்னு பின்னாடி திரும்பி பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு எங்கள் வீட்டை நான் பார்த்தாக்க எங்கள் வீட்டோட நிலமை இந்த மாதிரி தான் இருந்துச்சு.